பிள்ளையானுடைய கைதுனால இலங்கையில பெரிய பெரிய அரசியல்வாதிகள் கதிகலங்கி இருக்கின்றார்கள். எப்ப வாய் திறந்தால் தாங்கள் சிக்கிக் கொள்வோமோ என்று பயத்தோடு இருப்பவர்களுக்கு இன்னும் ஒரு அடியை கொடுக்கின்ற வகையில நேற்று நாள் பிள்ளையானுடைய சகா ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர்கள் வாய் திறந்தால் இப்ப இருக்கின்ற பல அரசியல்வாதிகளுடைய அரசியல் வாழ்க்கைக்கு முழுக்கு போட வேண்டியதுதான். இந்த சூழ்நிலையில விசாரணை வலயத்துக்குள்ள ஒவ்வொருத்தராக கொண்டு வருகின்ற நேரத்தில் பிள்ளையானுடைய சொத்து மதிப்பு மட்டும் ஐநூற்றி எண்பத்தி எட்டு கோடி என்பதாக தெரிய வந்திருக்கிறது. அது எப்படி இவ்வளவு குறுகிய காலத்துல ஒருவரால் இவ்வளவு கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடிந்திருக்கின்றது? அது இலங்கையில மட்டுமில்ல, வெளிநாடுகளையும் சம்பாதிக்க முடிந்தது என்று பல விஷயங்கள் பல கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில இவரை தேசப்பற்றாளராக சித்தரிக்கிறதுக்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இது பற்றிய முழுமையான விஷயத்தை இன்றைய நாள் இந்த காணொலியில பார்க்கலாம். முதல் முறை என்னுடைய காணொலியை பாக்குறீங்களா இருந்தா என்னுடைய பேர் Kayal baskaran. கொழும்புல இருந்து மட்டக்களப்புக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் போகின்றது. அங்கு முன்னாள் நாடாளுமன்ற முன்னாள் அமைச்சரான சிவனேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையான் என்றால் அதிகளவானவர்களுக்கு தெரியும். அவர் கைது செய்யப்படுகின்றார் அவருடைய கட்சி அலுவலகத்தில் வைத்து. ஆரம்பத்தில் என்னத்துக்காக இந்த கைது இடம்பெறுகிறது என்பதை வெளிப்படுத்தவில்லை. பிறகு
இவர் கைது செய்வதற்கான காரணம்
கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விவகாரத்துல இவரை விசாரிப்பதற்காக நாங்கள் கைது செய்கின்றோம் என்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் சொல்லப்படுகிறது. இந்த கைதுக்கு பிறகு நடந்திருக்கின்ற விவகாரங்கள் விஷயங்கள் உண்மையில பிள்ளையாருடைய கைதுல அவரை காப்பாற்றுறதுக்கு ஏன் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் இவ்வளவு முனைப்பு காட்டுகின்றார்கள் என்ற ஒரு கேள்வியை எல்லாத்த மனத்திலையும் தோற்றம் பெற வைத்தது. பிள்ளையான் கைதாகின்றார். நீதிமன்றத்தினால் அவருக்கு தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரிப்பதற்கான அனுமதி வழங்கப்படுகிறது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ். இந்த சம்பவம் இடம்பெற்றதுக்கு பிறகு உடனடியாக பிள்ளையானுடைய வழக்கறிஞராக உதயன் கம்மன்பில அவர்கள் போகின்றார். இந்த வழக்கின் மூலமாகத்தான் உண்மையிலேயே உதயன் கம்மன்பில ஒரு சட்டத்தரணியா என்பது பல பேருக்கு தெரிய வந்திருக்கின்றது. ஏனென்றால் இப்படியான ஒரு பெரிய வழக்கிலையோ இல்லாட்டி இதுக்கு முதல் வேறு வழக்குகளிலேயோ உதயன் கம்மன்பில ஆஜராகி இருக்கின்றார் என்ற செய்திகளை நீங்க பார்த்திருப்பீங்களா இருந்தா கண்டிப்பா கிடையாது. இதே பல பேற்ற சர்ச்சைகளையும் கேள்வியையும் ஏற்படுத்தியிருந்தது. இதில் ஒருபடி மேல போய் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தடுப்பு காவலில் இருக்கின்ற பிள்ளையானோடு தான் பேச வேண்டும் என்று
அதிகாரிக்கு தொலைபேசியூடாக
நாட்கள்ல அவரை விசாரணை வலயத்துக்குள்ள கொண்டு வர வைத்திருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கிருந்த அதிகாரி ஒருவரிடம் பிள்ளையானுடன் நான் தொலைபேசியில் பேச வேண்டும் என்று சொல்லி கேட்டிருக்கிறார். ஆனால் அதுக்கான அனுமதி வழங்கப்படவில்லை. ஏனென்றால் இலங்கையினுடைய சட்டத்தை பொறுத்தவரையில ஒரு தடுப்பு காவலில் வைத்திருக்கின்ற நபரை நீங்க பாக்குறதுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினரோ இல்லாவிட்டால் உங்களுடைய சட்டத்தரணியோ நேர்ல செல்ல முடியும். ஆனால் தொலைபேசியில யாராலும் பேச முடியாது. ஒரு முன்னாள் ஜனாதிபதியாக அரசியல்ல அரசியலை கரைத்து குடித்த ஒருவர் என்று சொல்கின்ற ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு இது தெரியாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. எனவே என்ன காரணத்துக்காக நீங்க பிள்ளையானோடு தொலைபேசியில பேச அதிகாரிட்ட கேட்டு நீங்க அதுக்கான காரணம் என்ன, உங்களை நாங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போது அவரை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து அவரை விசாரணைக்கு அழைத்திருந்தார்கள். நான் விசாரணைக்கு வருவதற்கு தயார், ஆனா நீங்க கூப்பிட்ட நாள் என்பது இந்த புது வருட காலப்பகுதி என்றபடியினால நீங்க இன்னொரு நாள் தாங்க என்று சொல்லி தைரியமாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆனால் இவருடைய கைதுக்கு பிறகு, பிள்ளையானுடைய கைதுக்கு பிறகு
பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் பற்றி
முக்கியமாக இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் பற்றி இருக்கின்ற விவகாரங்களை அவர் பேசியிருப்பதாக நிறைய அரசியல்வாதிகள் சிக்கி இருக்கின்றார்கள் என்று அரசியல் தரப்பினர் சொல்லியிருந்தார்கள். கூடிய சீக்கிரத்தில் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டது. இந்த விவகாரங்களுடைய பதிலாக உதயன் கம்மன்பில ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். நான் பிள்ளையானை போய் சந்தித்திருந்தேன், பிள்ளையான் சில இடங்கள்ல கண்ணீர் விட்டிருந்தார் என்றதாக அவர் சொன்னார். அதுக்கு காரணம் சிறைச்சாலையில் அவர் மோசமாக நடத்தப்படுவதாகவும், தூங்குறதுக்கு கூட படுக்கிறதுக்கு கூட சரியான ஏற்பாடுகள் தனக்கு செய்து தரவில்லை என்பதாகவும், தன்னை இதற்கு முதல் இருந்த அரசியல்வாதிகள் பயன்படுத்தி விட்டு தூக்கி எறிந்து விட்டார்கள், என்னை கைவிட்டு விட்டார்கள் என்பதாக அவர் புலம்பியதாகவும், அந்த நேரத்துல தாங்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலாகத்தான் நான் எந்த ஒரு அரசியல் தலைவர்களையோ அரசியல்வாதிகளையோ நான் காட்டி கொடுக்கவில்லை, என்னட்ட கைது செய்தது வந்து கிழக்கு பல்கலைக்கழகத்துடைய விரிவுரையாளர் காணாமல் போன விஷயம் சார்ந்து, ஆனால் என்னிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரிக்கின்றது ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்கள் எல்லாம் என்னட்ட கேட்கின்றார்கள் என்பதாக அவர் சொன்னதாக உதயன் கம்மன்பில வந்து வெளியில சொல்லியிருந்தார். இந்த விஷயத்தை மறுக்கின்ற வகையில பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். பிள்ளையான் எந்த இடத்துலையும் தண்ணீர் விட்டு அழவில்லை. உதயன் கம்மன்பில வந்து போலியான விஷயங்களை சொல்கின்றார். தான் அங்கிருந்த அதிகாரியிடம் இது பற்றி கேள்வி எழுப்பின போது அதிகாரி தன்னிடம் இல்லை, இப்படி
நடக்கவில்லை என்று தெளிவுபடுத்தி.
கம்மன்பில வெளியில் வந்ததோடு நின்று விடாமல் பல கருத்துக்களை சொல்லியிருந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடைய ஒரு எவிடன்ஸாக இப்ப பிள்ளையானை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர் மீது எல்லா வழக்குகளையும் சுமத்துறதுக்கு முயற்சி செய்கின்றது தற்போதைய அரசாங்கம் என்பதாக பல விமர்சன கருத்துக்களை அரசாங்கத்துக்கு எதிராக சொன்னார். இந்த உதயன் கம்மன்பிலவை பொறுத்தவரையில தமிழ் மக்கள் சார்ந்திருக்கின்ற விடயங்கள்ல அதிகளவான எதிர்கருத்துக்களை சொல்லக்கூடியவர், விமர்சன கருத்துக்களை முன்வைக்கின்ற நபர். அதே நேரம் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக தன்னிடம் அறிக்கை இருப்பதாக அந்த அறிக்கையை வெளியிடுவேன் என்பது அரசுக்கு சவால் விடுத்த ஒரு நபர் தான் உதயன் கம்மன்பில. அப்படிப்பட்ட ஒரு நபர் பிள்ளையாருடைய வழக்குக்கு ஆஜராகினால் கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் ஒரு சந்தேகம் வரத்தான் செய்யும். எனவே இவர்கள் சந்தேக வலயத்துக்குள்ள இவர்கள் எல்லாம் கொண்டு வருகின்ற நேரத்துல பிள்ளையாருடைய கைதை தொடர்ந்து அவர் ஏற்கனவே வாய் திறந்தால் பல அரசியல் தலைவர்களுடைய வாழ்க்கை இதோடு முடிகிறதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா அமையும். இந்த சூழ்நிலையில பிள்ளையாருடைய நெருங்கிய சகா என்று அழைக்கின்ற அதே நேரம் அவருடைய சாரதியாக இருக்கின்ற ஜெயந்தன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரும் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒரு வழக்குல கைது செய்யப்பட்டிருந்த நபர் தான். இப்போது நேற்றைய நாள் வாழைச்சேனைக்கு சென்றிருக்கின்ற சிஐடியினரால் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் நேற்றைய நாளே பாதுகாப்பு அமைச்சர் ஒரு விஷயம் சொல்லிக் கொண்டே இருந்தார். பிள்ளையாருடைய நெருங்கிய சகா ஒருவர் அவராகவே முன் வந்து வாக்குமூலங்கள் வழங்குறதுக்கு தயாராக இருந்து கொண்டிருக்கிறார். இன்றைய தினம் அவர் வந்து ஆஜராவார் என்று சொல்லப்பட்டது. ஒருவேளை இவர்தான் அந்த நபரா என்பது தெரியவில்லை. இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒருவேளை இவர்கள் இருவரும் உண்மையிலேயே வாய் திறந்து உண்மைகளை வெளிப்படுத்துவார்களாக இருந்தால் நிறைய வழக்குகள் முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் பிள்ளையார் மீது இந்த இரண்டு வழக்குகள் மட்டுமில்லை, அவர் மீது இந்த பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமலாக்கப்பட்ட விவகாரமாக இருக்கட்டும், அதே நேரம் ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய சூத்திரதாரிகளுக்கு உதவினார் என்ற ஒரு குற்றச்சாட்டுகளும் முக்கிய நபராக இவர் இருந்தார் என்ற குற்றச்சாட்டும் இருந்து வருகின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு வர்த்தகர் கடத்தப்பட்டு காணாமல் கடத்தப்பட்ட விவகாரம், அதுல கப்பம் கோரியதற்காக இவருடைய பெயர் அடிபட்டிருந்தது. இதற்கு முன்பாக ஒரு பிள்ளை சிறு பிள்ளை கடத்தப்பட்ட விவகாரம், கப்பம் கோரிய விவகாரம் என்று நிறைய விவகாரங்கள் இவருடைய பின்னணியில இருக்கு. இப்ப வரைக்கும் சுமத்தப்படுகிற குற்றச்சாட்டுகளாக இருந்து வருகிறது. இதற்கு பின்னால் இவருக்கு பின்னால் பல அரசியல்வாதிகள் இருப்பார்கள் என்பதாக ஒவ்வொரு அரசு சார்ந்தவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில தான் இந்த கைது இடம்பெற்றிருக்கிறது. இதுக்கு வலு சேர்க்கிற வகையில தான் அவரை காப்பாற்றுறதுக்கு ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் முயற்சி செய்கிற விஷயம் ஒருவேளை இது உண்மையாக இருக்குமோ என்ற ஒரு எண்ணத்தை மக்களுக்கு தோற்றுவிக்க ஆரம்பித்திருக்கிறது. இவர்கள் மட்டுமில்லை, ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஆஹ் உறுப்பினரான நளின் பண்டார ஒரு விடயம் சொல்லியிருக்கிறார். இவரை கைது செய்தது தொடர்பாக இது வந்து இவரை கைது செய்தாலும் ஏன் பயங்கரவாத தடை சட்டத்தில் நீங்க கைது செய்யணும், சாதாரண வழக்கு தான் இது, நீங்க சாதாரண வழக்குல கைது செய்திருக்கலாம் தானே என்பதாக சில கோஷங்கள் எழுப்ப ஆரம்பிக்கிறது. இப்படியான நிறைய விவகாரங்களுக்கு தமிழ் மக்கள் இதற்கு முற்பட்ட காலப்பகுதியில பயங்கரவாத தடை சட்டத்துல சம்பந்தமே இல்லாத வழக்குகள்ல பயங்கரவாத தடை சட்டத்துல கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்போதெல்லாம் எந்த ஒரு அரசியல்வாதிகளும் அவ்வளவு பெரிதாக இதை பற்றி அலட்டிக் கொள்ளவில்லை என்பது முக்கியமான ஒரு விஷயம். இந்த நேரத்துல உதயன் கம்மன்பில பிள்ளையானவர்கள் ஒரு தேசப்பற்றாளர். ஏனென்றால் அவர் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு உதவி செய்திருக்கின்றார். போர் முடிவுக்கு வர்றதுக்கு இவரும் ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றார். எனவே இவர் என்ன குற்றங்கள் செய்திருந்தாலும் அவரை மன்னிக்கிறதுக்கு அரசியல் இடம் இருக்கு. ஏனென்றால் அவர் ஒரு தேசப்பற்றாளர் என்பதாக அவரை தேசப்பற்றாளராக மாற்றுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதுல உண்மையிலே தேசப்பற்றாளர் என்றால் நாட்டுல கொலை கொள்ளை போன்றிருக்கின்ற பல விஷயங்களை செய்தாலும் தப்பித்துக் கொள்ளலாமோ என்றது போல கேள்விகள் எழுகின்றது. இப்படியான பின்னணிகள் இருந்து வருகின்ற சூழ்நிலையில அரசியல் தலைவர்கள் பல பேர் பயப்பட ஆரம்பித்திருக்கிறார்கள் பிள்ளையான் சார்ந்து. ஆனால் அரசு தரப்பு இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான வழக்கு விசாரணை மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஈஸ்டருக்கு முன்பாகவே நாங்கள் இது பற்றிய அறிக்கையை வெளியிடுவோம் என்று சொன்னார்கள். ஆனா இப்ப வரைக்கும் அரசியல் தரப்புல இருந்து எந்த ஒரு விஷயங்களும் வெளிவரவில்லை. இது நிறைய இடங்கள்ல விமர்சனங்களையும் அரசியல் இப்ப இருக்கிற அன்ற அரசாங்கம் வாக்குறுதிகளை மட்டும் வழங்குவதை தவிர எந்த ஒரு ஏற்பாடுகளையும் செய்யவில்லை என்பதாக விமர்சனங்கள் வருது. அண்மையில சில கேலி சித்திரங்களையும் பார்க்க முடிந்திருந்தது. மக்களுக்கு ஒரு பரிசு பொதி கொடுப்பது போல அந்த பரிசு பொதியை திறந்து பார்த்தால் வெறுமனே சத்தியங்களாகவும் வாக்குறுதிகளாக மட்டும் இருக்கிறதை சித்தரிக்கின்ற வகையில கேலியாக கேலி சித்திரங்கள் எல்லாம் எழுப்பப்பட்டுக் கொண்டிருந்தது, வரையப்பட்டுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில சில கைதுகள் இடம்பெறுகின்றது. இதுக்கு பிற்பட்ட நாட்கள்ல இலங்கையில அதுவும் வடக்கு பிரதேசத்துல முக்கிய பிரமுகர் ஒருவர் கைது செய்யப்படுவார் என்று எதிர்பார்ப்பு இருக்கிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில பிள்ளைகளுடைய சொத்து மதிப்பாக வெளிவந்திருக்கின்றது. மட்டக்களப்பு பூம்புகார் பிரதேசத்துல இரண்டு கோடி பெறுமதியான வீடும், கொழும்பு ராஜகிரிய பிரதேசத்துல ரோயல் அபார்ட்மெண்ட் இருக்கின்றது ஆறு தசம் ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியாம். கொழும்பு கருவாத்தோட்டத்துல இருபத்தி மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான வீடும், மட்டக்களப்பு வாவிக்கரையில ஒரு இடத்துல வந்து பன்னிரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான வீடு ஒன்று இருக்கிறது. இது தவிர சுற்றுலா விடுதிகள் இருக்கின்றது. திருகோணமலையில் உப்புவெளி பிரதேசத்துல ஐந்து கோடி பெறுமதியிலையும் பதினொன்று கோடி பெறுமதியில நுவரெலியாவில் ஒரு சுற்றுலா விடுதி இருக்கின்றது. பன்னிரண்டு ஏக்கர் நிலம் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது மட்டக்களப்பு பாசிக்குடா பிரதேசத்துல இருபத்தி ஐந்து கோடியாம் இதனுடைய பெறுமதி. இது தவிர ஐம்பது ஏக்கர் நிலம் திருகோணமலையில் இருக்கின்றது. இதனுடைய பெறுமதி இருபது கோடியாக இருக்கிறது. இது தவிர நிலத்தொகுதி மட்டக்களப்பு பகுதியில் இருக்கின்றதாம். அதனுடைய பெறுமதி இப்ப வரைக்கும் அடையாளம் காணப்படவில்லையாம். நூற்றி பதினைந்து ஏக்கர் பெறுமதியான வயற்காணி மட்டக்களப்பு புல்மோட்டை பகுதியில் இருப்பதாகவும், பத்து ஏக்கர் நிலம் வந்து மட்டக்களப்பு மாங்கனி பிரதேசத்தில் இருக்கிறதா. இதனுடைய சொத்து மதிப்பும் இப்ப வரைக்கும் பெறுமதி வந்து வெளிவரவில்லை. அதே நேரம் ஆழ்கடல் மீன்பிடி இழுவை படகு பன்னிரண்டு கொழும்புல இருக்கின்றது. இது தவிர இதெல்லாம் இலங்கையில் இருக்கிற சொத்து. வெளிநாட்டுல இருக்கிற சொத்துக்களாக சிங்கப்பூர்ல ஏழு தசம் ஐந்து கோடி பெறுமதியான ஒரு தொடர் மாடி குடியிருப்பு இருப்பதாகவும், நகைக்கடை கட்டடமும் ஒரு சுவிஸ் சூரஷ் பிரதேசத்துல இருக்காம். இது வந்து நூற்றி ஐம்பது கோடி பெறுமதியாம். இது தவிர வெளிநாட்டு வங்கி கணக்குல இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இவருடைய பெயர்கள்ல இருக்கா, கணக்குல இருக்காம் இவருடைய சொத்து மதிப்பு என்பதாக வெளியாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தத்துல இவ்வளவு ஒரு பெரிய ஒரு தொகையை ஒரு குறுகிய காலத்துல எப்படி ஒருவரால சம்பாதிக்க முடியும் என்பது யாரா இருந்தாலும் கேள்வி பெறும். என்றால் அதிகளவான நாட்களை இவர் சிறையில் கழித்தவர். சிறையிலிருந்து வெளிவந்ததுக்கு பிறகு இவ்வளவு பணத்தை சேர்த்திருப்பாங்களா அப்படின்னு சொன்னா சந்தேகம் யாருக்காக இருந்தாலும் வரத்தான் செய்யும். ஒருவேளை இதெல்லாம் இவருடைய சொத்து தான் என்று உறுதி செய்யப்படுமாக இருந்தால் எப்படியான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கும்? இவ்வளவு சொத்துக்களை இவருக்கு யார் கொடுத்திருப்பாங்க, என்ன காரணத்துக்காக கொடுத்திருப்பார்கள் என்றால் அதுவும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே இனி வருகின்ற நாட்கள்ல ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கொஞ்சமாக விசாரணை வளையத்துக்குள்ள சிக்கிக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே கூடிய விரைவில் இலங்கையில பெரிய பெரிய புள்ளிகள் மாட்டுவார்களா என்ற ஒரு எதிர்பார்ப்பும், இது வெறுமனே அரசியல் கண் துடைப்பாக இல்லாமல் இந்த முக்கியமாக இடம்பெறுகின்ற தேர்தல் போன்ற கால பகுதியில வெறுமனே அரசியல் கண்துடைப்புகளாக இல்லாமல் சரியான முறையில கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவது அவசியம் என்பதுதான் மக்களுக்கு ஆசை. ஏனென்றால் நிறைய இடங்கள்ல அரசாங்கம் வாக்குறுதிகளை தான் வழங்கி கொண்டிருந்தார்கள். அந்த வாக்குறுதிகளை இப்ப எங்கள்கிட்ட பட்டியல் இருக்கு, ஆதாரம் இருக்கு, நாங்க அதை வெளிப்படுத்துவோம், மக்களுக்கு தெரியப்படுத்துவோம், மக்களுக்கு எந்த ஒளிவு மறையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்கின்ற அரசாங்கம் அதை சரியான நேரத்துல அதை வெளிப்படுத்தாமல் இருப்பது மக்களுக்கு தற்போது இருக்கின்ற அரசாங்கத்தில இருந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பித்திருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அவர்களுக்கு முழு வாக்குகளும் கிடைக்குமா என்பது கொஞ்சம் கேள்விகளாக இருந்து வருகிறது. எனவே இந்த விஷயங்கள் பற்றி, இந்த கைது தொடர்பாக இதுக்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை நீங்கள் யோசிக்கின்றீர்களோ அந்த விவகாரங்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாளை நாள் செய்திகளோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.